ஹலோ வணக்கம், welcome to cinema central. இந்த எபிசோட்ல தமிழ் சினிமாவில் இருக்கிற மிக முக்கியமான பிரச்சனையான ஒன்று பற்றி பேச போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சேலரிஸ், அதாவது சம்பளங்கள் எந்த அளவு வந்து ஆர்டிஸ்ட்டும் டெக்னீஷியனும் டிமாண்ட் பண்ணுறாங்க, அதனால திரைப்பட தயாரிப்பில் எவ்வளோ பெரிய பிரச்சனைகளை ப்ரொடியூசர் சந்திக்கிறாங்க, அதை பற்றி பேசுவோமா? தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ரிவ்யூவர்ஸ்னாலேயோ இல்லை ஆடியன்ஸ்னாலேயோ கிடையாதுங்க. ஆடியன்ஸை பொறுத்தவரைக்கும் ஒரு நல்ல திரைப்படம் கொடுத்தாலே போதும், அவங்க செலிப்ரேட் பண்ணுறாங்க, வெற்றிகள் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ரிவ்யூவர்ஸும் அதே மாதிரி தான், ஒரு நல்ல திரைப்படத்தை அவங்க மோசமான சினிமான்னு சொல்றது கிடையாது. அதனால ரிவ்யூவர்ஸோ இல்லை ஆடியன்ஸோ பிரச்சனையே கிடையாது. மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா அது இன்னைக்கு ஒரு தயாரிப்பு செலவுகள் என்பது மிகப்பெரிய லெவலில் கூடி போயிடுச்சு. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன பார்த்தீங்கன்னா சம்பளங்கள் தான். அது வந்து சம்பளங்கள் நான் சொல்லும்போது ஏதோ ஒர்க்கர் சம்பளம்லாம் சொல்றேன்னு நினைக்காதீங்க. பெப்சி ஒர்க்கர்ஸ் எல்லாம் ஒரு திரைப்படத்தை ஓவராலாக நீங்கள் பட்ஜெட் எடுத்துட்டீங்கன்னா அதில் 10% கூட நம்ம வந்து ஒர்க்கர்ஸ் கொடுக்குற சம்பளமாக இருக்காது. நான் சொல்றது ஒரு பெரிய பட்ஜெட் படத்துக்கு. அதுவும் சின்ன பட்ஜெட் படம் எடுத்தீங்கன்னா மேபி ஒரு 30% 40% இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு ஒரு மீடியம் பட்ஜெட் படமோ இல்லை பெரிய பட்ஜெட் படமோ மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா சம்பளங்கள் தான். எந்த அளவு சம்பளங்கன்னா கிட்டத்தட்ட 70-80% சம்பளங்களுக்கே போயிடுது. ஆர்டிஸ்ட் டெக்னீஷியன் கொடுக்குற சம்பளம் பார்த்தீங்கன்னா 70-80% நீங்கள் கொடுக்கணும், 20% தான் நீங்கள் ப்ரொடக்ஷனுக்கு செலவு பண்ணணும். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் தமிழ் சினிமா இருக்கு. இது எப்படி வயபிள் அப்படின்றதான் பெரிய பிரச்சனையே. எப்படின்னா ஒரு இயக்குனர் ஒரு படத்தில் அறிமுகம் ஆகிறாரு. அந்த அறிமுகம் ஆகிற படத்துக்கு நீங்க பாத்தீங்கன்னா அவருக்கு 5 லட்சம் கூட சம்பளம் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஒரு தயாரிப்பாளர் வந்து இவ்வளவுதான் கொடுக்க முடியும் தம்பி, உங்களை அறிமுகப்படுத்துறோம், இவ்வளவு பெரிய ரிஸ்க் எடுக்கிறோம், 5 லட்சம் மேல சம்பளம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த திரைப்படம் வெற்றி அடைஞ்ச உடனே அவர் அடுத்ததா கேட்கிற சம்பளம் எவ்வளவு பாத்தீங்கன்னா 50ல இருந்து 75 லட்சம் கேட்பாரு. சரி, இது கூட அக்செப்டபிள் நம்ம சொல்லலாம். அந்த ரெண்டாவது திரைப்படம் ஓரளவு வெற்றி அடைஞ்சிச்சு வச்சிங்களேன், அவர் அடுத்து கேட்கறது பாத்தீங்கன்னா குவாண்டம் ஜம்ப் கேட்பாரு, 3 கோடி ரூபாய் 5 கோடி ரூபான்னு கேட்பாரு. இது வந்து பல காலமா நடந்துட்டு இருக்கு. இதுதான் ஒரு பெரிய சேலஞ்ச். இவ்வளோ பெரிய குவாண்டம் ஜம்ப் கேட்கறது எப்படி நம்மளால வயபிள் ஒரு தயாரிப்பாளருக்கு? ஒரு இன்கிரிமெண்டலா கேட்கலாம்ல, 75 லட்சம் கேட்டா அடுத்த படம் 1 கோடி கேட்கலாம். ஆனா அவங்க கேட்கறதே பாத்தீங்கன்னா 3 கோடி 4 கோடி ரேஞ்சு பெருசா போயிடும். இப்போ ஆர்டிஸ்ட்க்கு வருவோம். ஆர்டிஸ்ட்னா ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் நான் சொல்றேன். அவங்க முதல் படத்துல அறிமுகமாகும் போது 2 லட்சம் 3 லட்சம் கொடுத்தாலே அதிகம். சில படங்களுக்கு வந்து ஆர்டிஸ்ட்க்கு சம்பளமே கொடுக்க மாட்டாங்க. உங்களை நடிக்க வைக்கிறதே பெரிய விஷயம். உங்களை ஹீரோவை நடிக்க வைக்கிறோம், இல்லை ஹீரோ நடிக்க வைக்கிறோம், உங்களுக்கு வந்து வர கன்வேயன்ஸ், தங்குறதுக்கான செலவு இதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், குறைந்தபட்ச சம்பளம் கொடுக்குறோம், இல்லை பர் டே சம்பளம் கொடுக்குறோம் அப்படிலாம் தயாரிப்பாளர் பேசுவாங்க. ஆனா அந்த படம் வெற்றி அடைஞ்சிருச்சு, அவருக்கு ஒரு நல்ல பேரை கொடுத்துருச்சுன்னா அவங்க அடுத்து கேட்கிற சம்பளம் எல்லாம் நீங்க ஷாக் ஆயிடுவீங்க. எப்படிப்பட்ட சம்பளம் கேட்பாங்கன்னா 50 லட்சம் கொடுங்க, 75 லட்சம் கொடுங்கன்னு கேட்பாங்க. முதல் திரைப்படத்துக்கு பெரிய லெவலில் சம்பளமே இல்லாத ஹீரோஸ் செகண்ட் திரைப்படத்துக்கு 50 லட்சம் கொடுங்க, 75 லட்சம் கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. அடுத்ததா ரெண்டாவது திரைப்படம் ஓரளவு வெற்றி அடைஞ்சதுன்னா, ஓரளவுனா நான் மாபெரும் வெற்றி இல்லை, ஓரளவு வெற்றி அடைஞ்சதுன்னா அடுத்து அவங்க கேட்கிற சம்பளம் கேட்டீங்கன்னா ஷாக் ஆயிடுவீங்க, 2 கோடி 3 கோடி.
இப்போ நீங்கள் ஒரு கார்ப்பரேட் செக்டரில் ஒரு ஐடி கம்பெனிலையோ இல்லை எங்கேயாவது ஒர்க் பண்ணுறீங்கன்னா உங்கள் சம்பளங்கள் வந்து வருஷம் வருஷம் எத்தனை பர்சன்ட் கூடும்? அதாவது 12 மாதம் நீங்கள் உழைச்சிங்கன்னா உங்கள் சம்பளம் எவ்வளோ கூடும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10% 20% கூடும். தமிழ் சினிமாவில் இப்படி தான் வந்து பல காலமாக இருந்தது. பல நடிகர்கள் சிவாஜி சார்ல தொடங்கி சிவகுமார் சார் சொல்லுவார், ஒரு 10% சேலரி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு பல முறை யோசிப்பாராம். 2 திரைப்படம் வெற்றி அடைஞ்ச பிறகும் 10% கூட்டி கேட்கலாமா, 20% கூட்டி கேட்கலாமான்றதுக்கு தயக்கத்தோட தான் கேட்பாராம். நடிகர் திலகம் சிவாஜி சார் பார்த்தீங்கன்னா பல காலங்களிலிருந்து ஒரே சம்பளத்தை மெயின்டைன் பண்ணி வந்திருக்காரு. ரஜினி சாரும் பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் குறைந்த அளவு சம்பளத்தை வாங்கிட்டு இருந்தாரு பல படங்களுக்கு. கமல் சாரும் அதே மாதிரி தான். இப்படி ஒரு காலகட்டத்தில் தமிழ் cinema எப்படி இருந்ததுன்னா இன்க்ரிமெண்டலாக சம்பளம் கேட்பாங்க. அவங்களுக்கு ஏற்கனவே வாங்கின சம்பளத்தோட 10% 20% இன்க்ரீஸ் பண்ணி கேட்பாங்க. அதை ப்ரொடியூசர்ஸும் வந்து எந்த விதத்திலும் ஒரி பண்ணாமல் கொடுப்பாங்க. ஏன்னா 10% இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறது பெரிய பிரச்சனை இல்லைன்னு. இந்த காலகட்டம், அதாவது கடந்த 10 வருடம் எப்படி போகுதுன்னா ஒரு திரைப்படத்துக்கும் அடுத்த திரைப்படத்துக்கும் மத்தியில் டிஃபரன்ஸ் எப்படி வருதுன்னா குவாண்டம் லீப் அப்படின்வாங்க. அதாவது சம்பளங்கள் பர்சன்டேஜே நம்மளால பேச முடியல. ஒரு நடிகர் வந்து இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய சமீபத்தில் வெற்றி அடைஞ்ச படத்துக்கு அவர் வாங்கின சம்பளம் 25 கோடி, இப்போ அவர் கேட்கிற சம்பளம் வந்து 75 கோடின்னு சொல்றாங்க. என்னடா இது 200% இன்க்ரீஸ் அப்படின்னா நம்மளுக்கே ஷாக் ஆகும். 200% இன்க்ரீஸ் எப்படி வரும் அப்படின்னு. இன்னொரு நடிகர் பார்த்தீங்கன்னா பல காலம் வந்து 20 கோடி வாங்கிட்டு இருந்த நடிகர் வந்து இன்னைக்கு வந்து 60 கோடி கேட்கிறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா 200% இன்க்ரீஸ். இப்படி பல நடிகர்கள் பேரிட்டு சொல்ல வேணாம், இப்படி 200% இன்க்ரீஸ் எங்கிருந்து வரும்? இந்த குவாண்டம் ஜம்ப் சம்பளத்தில் கொடுக்கும்போது ஒரு படத்துடைய பட்ஜெட் வந்து பல மடங்கு கூடுது இல்லை. இதை எப்படி ஒரு தயாரிப்பாளர் ரிகவரி பண்ண முடியும்? ஒரு இயக்குனரோ இல்லை ஒரு நடிகரோ இல்லை நடிகையோ இவ்வளோ பெரிய ஜம்ப் 200% இன்க்ரீஸ் பண்ணி கொடுங்க, 300% இன்க்ரீஸ் பண்ணி கொடுங்கன்னு கேட்கும்போது அவங்க யோசிக்க வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னா, தயாரிப்பாளர் இந்த பணத்தை எப்படி எடுப்பாரு? நீங்க நினைக்கிற மாதிரி வந்து திரையரங்குல வந்து அவ்வளவு பெரிய ரெவன்யூ எல்லாம் வரப்போறது இல்லை. திரையரங்கு ரெவன்யூஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இன்கிரிமெண்டலா தான் வரும். ஒரு நடிகருடைய தியேட்டரிக்கல் கலெக்ஷன் பாத்தீங்கன்னா ஷேர் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் க்ரோ ஆகுமே தவிர ஏக்தம் வந்து ஒரே படத்து மூலமா அவருடைய வந்து ஸ்டாண்டர்டா மார்க்கெட் மாறிடாது. ஒரு திரைப்படம் பிரேக் த்ரூவா பெரிய வசூல் சாதனை பண்ணலாம். ஆனா எல்லா திரைப்படமும் அதே மாதிரி வசூல் சாதனை வந்து திரையரங்கில் பண்ணணும் நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா திரைப்படம் நல்லா இருந்தால் தான் திரையரங்கு வந்து ஆடியன்ஸ் பார்க்க போறாங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து அந்த நெட் ரெவன்யூ ஷேர், திரையரங்கு ஷேர்லாம் வரும். அப்போ எந்த கேரண்டியுமே திரையரங்கு மூலமா இவ்வளவு ரெவன்யூ வரும் நம்மளால சொல்ல முடியாது. அதை பேஸ் பண்ணி நீங்க சம்பளத்தை இன்க்ரீஸ் பண்ணி கேட்க முடியாது. அப்போ எதை பேஸ் பண்ணி நீங்க வந்து இந்த அளவு குவாண்டம் ஜம்ப் 200% 300% கேட்கறீங்கன்னு பாத்தீங்கன்னா அவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க, எங்களுக்கு ஓடிடி மார்க்கெட் பெருசாயிடுச்சு, சேட்டலைட் மார்க்கெட் பெருசா இருக்கு, ஹிந்தி டப்பிங் பெருசா இருக்கு, இந்த மூணு மார்க்கெட்டும் வச்சுட்டு அவங்க என்ன சொல்றாங்க, பெரிய லெவல்ல எங்களுக்கு டிமாண்ட் இருக்கு, அதனால நீங்க சம்பளத்தை வந்து 200% இன்க்ரீஸ் பண்ணி கொடுங்கன்னு கேட்கறாங்க. நான் உங்களை கேட்கிற ஒரே கேள்வி என்னன்னா, உங்களால கேரண்டியா உங்க படம் வந்து ஓடிடியில இந்த விலைக்கு விற்கும்னு சொல்ல முடியுமா? என்ன காரணம்னா ஓடிடி நிறுவனங்களை பொறுத்தவரையும் வருஷம் வருஷம் அவங்களோட ஸ்ட்ராட்டஜி மாறிட்டே இருக்கும். எவ்ரி இயர் வந்து இத்தனை படம் வாங்கணும், இந்த பட்ஜெட் இவ்வளவு இருந்தா இவ்வளவு படத்தை வாங்குவோம் அப்படின்ற ஸ்ட்ராட்டஜியில் தான் அவங்க போவாங்க தவிர இந்த நடிகர் நினைச்ச எல்லா படத்தையும் வாங்கணுன்ற மனப்பான்மையிலே அவங்க இருக்க மாட்டாங்க. ஓடிடி நிறுவனங்கள் ஒவ்வொரு வருடமும் புது மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி கொண்டு வருவாங்க. திடீர்னு சொல்லுவாங்க, இந்த வருஷம் நாங்கள் 12 படம் வாங்குறேன்னுவாங்க. அடுத்த வருஷம் சொல்லுவாங்க, எங்களுக்கு பட்ஜெட் குறைச்சிட்டாங்க, அதனால இந்த வருஷம் நாங்கள் 6 படம் வாங்குறேன்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக சொல்லுவாங்க, கடந்த வருஷம் நான் இந்த நடிகருடைய படத்தை 40-50 கோடிக்கு வந்து ஓடிடி ரைட்ஸ் வாங்கினேன், ஆனா இப்போ என்னிட இருக்கிற பட்ஜெட்ல 30 கோடி தான் கொடுப்பேன்னு சொல்லுவாங்க. இப்படி டோட்டலாக ஒரு அன்சர்டன் மார்க்கெட் தான் ஓடிடி மார்க்கெட். எந்த வித கேரண்டியும் கிடையாது. கன்சிஸ்டண்டா ஒரே மாதிரி இன்க்ரிமெண்ட், நீங்க எந்த அளவு வந்து சம்பளத்தில் இன்க்ரீஸ் பண்ணி கேட்குறீங்களோ அந்த இன்க்ரீஸை வந்து ஓடிடி ரைட்ஸ் கொடுப்பாங்கன்றத எந்த கேரண்டியுமே கிடையாது. அதே மாதிரி சேட்டலைட் ரைட்ஸ் பொறுத்தவரையும் செலக்டிவான படங்களை தான் சேட்டலைட் வாங்குறாங்க. இன்ஃபேக்ட் கடந்த வருடம் பார்த்தீங்கன்னா 241 திரைப்படங்கள் வெளியாகி இருக்கு. அதுல 35 திரைப்படங்கள் தான் சேட்டலைட் ரைட் போயிருக்கு. அதாவது மிக முக்கியமான நடிகர்கள் நடிச்ச சில படங்கள் மட்டும் தான் போயிருக்கே தவிர சேட்டலைட் ரைட் மீதி படங்கள்லாம் போவே இல்லை. கிட்டத்தட்ட 206 படங்கள் சேட்டலைட் விற்காமே இருக்கு, இன்னைக்கு வரையும் விற்கல. இதுதான் யதார்த்தமான சூழ்நிலை. இந்த வருடமும் பாத்தீங்கன்னா இந்த 6 மாதங்கள்ல 128 திரைப்படங்கள் வெளியாகி இருக்கு. அதுல சேட்டலைட் எத்தனை படம் போயிருக்கு பாத்தீங்கன்னா 15 படம் கூட இல்லை. மீதி திரைப்படங்கள்லாம் இன்ன வரையும் சேட்டலைட் விற்கவே இல்லை. அப்போ சேட்டலைட் விற்கிறதுன்றது கேரண்டியே இல்லை. அந்த மாதிரி ஒரு மார்க்கெட் சுச்சுவேஷன் தான் நம்ம இருக்கோம். இந்தி டப்பிங் ரைட்ஸ் பொறுத்தவரையும் பாத்தீங்கன்னா அவங்க செலக்டிவா மிக முக்கியமான நடிகர்களுடைய ஆக்ஷன் ஓரியன்ட் படத்தை வாங்க ரெடியா இருக்காங்க. எல்லா படங்களும் கிடையாது. அதே நடிகர் நடிச்ச ஒரு யதார்த்தமான திரைப்படம் தான் அவங்களுக்கு ஹிந்தி டப்பிங் வேணான்னு சொல்லிடுவாங்க. சார் இதுல ஆக்ஷன் இல்லை, அவங்களுக்கு மினிமமா 2 ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்கணும், மாசான படமா இருக்கணும், அப்பதான் அந்த திரைப்படத்தினுடைய ஹிந்தி டப்பிங் ரைட்ஸ் போகும். அப்போ இந்த நடிகர் நடிச்சாலே இந்த திரைப்படத்தினுடைய ஹிந்தி டப்பிங் ரேட் பெருசா விலைக்கு போயிடும்னா அதெல்லாம் பாசிபிலிட்டியே கிடையாது. அவங்க கேட்பாங்க, சார் இதுல எத்தனை ஆக்ஷன் இருக்கு எழுதி கொடுங்க, அக்ரிமெண்ட்லேயே போட்டுருவாங்க. 2 ஆக்ஷன் இதுல கண்டிப்பா இருக்கும், 2 மிக பிரம்மாண்டமா எடுக்கப்பட்ட பாடல் காட்சிகள் இருக்கும், இதெல்லாம் இருந்தால் தான் நாங்கள் வந்து ஒரு 10 கோடி ரூபாய் ஹிந்தி டப்பிங் ரைட்ஸ் கொடுப்போம், இல்லைன்னா எங்களுக்கு வேணாம் வேணான்னு வாங்க. சிம்பிளா என்ன சொல்லுவாங்க, ஹிந்தி டப்பிங் ரைட்ஸ்ல எங்களுக்கு வேணாம் சார் இந்த படம் அப்படின்னு. அப்போ நீங்க ஆசைப்பட்டு ஒரு யதார்த்தமான திரைப்படத்தையோ இல்லை வந்து நீங்க வந்து ஆசைப்பட்டு ஒரு நல்ல அழகியலான ஒரு படத்தை கொடுத்தீங்கன்னா அது ஹிந்தி டப்பிங் ரைட்ஸ் ஒண்ணுமே விற்காம போயிடும். இதுதான் வந்து சுச்சுவேஷன். அப்போ நீங்க எந்த பேசிஸ்ல சேலரி மிக பெருசா இன்க்ரீஸ் பண்றீங்கன்னா ஒரு OTT rights, satellite rights, Hindi dubbing rights, இந்த மூணுமே டோட்டலி அன்சர்டன். நான் சொன்ன மாதிரி எப்படினாலும் மாறலாம், எவ்ரி இயர் மாறலாம், மாறிட்டே இருக்கும், கேரண்டியே கிடையாது. தொடர்ந்து இன்க்ரீஸ் ஆகி தான் உங்களுக்கு வந்து விலைகள் கொடுப்பாங்கன்னு. அப்போ ஒரு ப்ரொடியூசர் உங்களை வச்சு படம் எடுக்கும்போது டோட்டல் அன்சர்டனிட்டியில் தான் ஒரு படம் எடுக்கணுன்றது என்ன மாதிரி ஒரு சூழ்நிலை? ஏன் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை தயாரிப்பாளர்கள் உருவாக்குறீங்க? இதுதான் வந்து தயாரிப்பாளர்களாம் நடிகர்கிட்டையும் இயக்குநர்கிட்டையும் கேட்கிற கேள்வி. உங்களை வச்சு நாங்கள் படம் எடுக்கும்போது நாங்கள் சம்பாதிக்கணும்ல. அப்போ நீங்க பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா தயாரிப்பாளர்களை சேஃப்கார்ட் பண்றது. தயாரிப்பாளர்களை சேஃப்கார்ட் பண்ணணும்னா நீங்க ஒரு ரெவன்யூ ஷேர்ல வரலாம். என்ன சொல்லலாம்னா, சார் இந்த படம் என் சம்பளம் இல்லாம எவ்வளவு பட்ஜெட், அந்த பட்ஜெட்டை நீங்க ரிகவரி பண்ண பிறகு ப்ராஃபிட்ல நம்ம ஷேர் எடுத்துக்கலாம். அமீர் கான் அவர்கள் வந்து சமீபத்தில் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தார், நான் கிட்டத்தட்ட 15 வருட காலம் நான் சம்பளமே வாங்கிக்கிறது கிடையாது, நான் எடுத்துக்கிறது ரெவன்யூ ஷேர் தான். படத்தை வந்து குறுகிய பட்ஜெட்ல, அதாவது எவ்வளவு லோயஸ்ட் பட்ஜெட்ல எடுக்க முடியுமோ எடுத்துட்டு வர லாபத்துல ஒரு பங்கை நான் எடுத்துக்கிறேன். இதுதான் அமீர் கான் அவர்கள் சொல்லியிருந்தார்.
तो मैं उसी को फॉलो करता हूं। जब मेरी फिल्म आती है तो मैं फिल्म के दौरान मैं प्रोड्यूसर से पैसे नहीं लेता, क्योंकि मुझे लगता है कि जब फिल्म चलेगी तब मुझे कमाना चाहिए। मेरा काम अगर अच्छा होगा तो मैं कमाऊंगा, अगर मेरा काम लोगों को पसंद आएगा तो मैं कमाऊंगा, और अगर नहीं आएगा तो मैं नहीं कमाऊंगा, और मुझे उसकी जिम्मेदारी लेनी चाहिए।
कौन कौन सी फिल्में ऐसी रहीं जिसको लेकर फिर आपने बाद में अपनी पेमेंट नहीं ली थी?
ये नहीं, पेमेंट तो मैं लेते ही नहीं हूं ना, वो पेमेंट मेरा प्रॉफिट में से आता है, तो अगर प्रॉफिट नहीं होता है तो मुझे पेमेंट नहीं मिलती है। जैसे कि लाल सिंह चड्ढा।
लाल सिंह चड्ढा, एक रुपए कुछ भी नहीं लिया था आपने, तो पछतावा भी होता है कि इस तरह के नियम क्यों बना लिए मैंने खुद के लिए।
<laughs> जी नहीं, जी नहीं, जी नहीं, बिल्कुल नहीं, नहीं, बिल्कुल नहीं, बिल्कुल सही नहीं है। मैं ये अगर मेरी फिल्म नाकामयाब हुई है तो मुझे ही उसका जिम्मेदारी मुझे ही लेनी चाहिए उसकी, मैं और किसी को जिम्मेदारी क्यों दूं?
இதுதான் அக்ஷய்குமாரும் கிட்டத்தட்ட 15 வருஷமா பண்ணிட்டு இருக்காரு. அவரோட கம்பெனி பார்த்தீங்கன்னா எல்லா படங்களையும் அவருடைய கேப் குட் ஃபிலிம்ஸ்னு வரும். அந்த கம்பெனி அவரோட ஓன் கம்பெனி. அந்த பேனர் பேர் வந்து ஒவ்வொரு திரைப்படமும் அக்ஷய்குமார் படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பேனருடைய பேர் வந்துடும், அவருடைய வீடியோ வரும். இப்போ ஒவ்வொரு திரைப்படத்துக்கும் அவர் சொல்றது என்னன்னா, எனக்கு ஒரு பேசிக் சேலரி மட்டும் கொடுத்துருங்க, அதாவது ஒரு 20 கோடி ரூபாய் கொடுத்துருங்க, ப்ராஃபிட்ல எனக்கு 33% கொடுங்க, 1/3 ஆஃப் the profit. நான் ஃபுல்லா இந்த படத்தில் இன்வால்வ் ஆயிட்டு இந்த படத்தோட பிசினஸ்லயே நான் சப்போர்ட் பண்றேன். இந்த படம் பிசினஸ் ஆகி என்ன தொகை வருதோ காஸ்ட் எல்லாம் போவேன். காஸ்ட்னா இந்த படத்தோட ப்ரொடக்ஷன் காஸ்ட் எவ்வளவு செலவு பண்றோம், இந்த படத்துக்கு இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு செலவு பண்றோம், பிரிண்ட் அண்ட் பப்ளிசிட்டி இந்த படத்தை ப்ரொமோட் பண்ணி ரிலீஸ் பண்றதுக்கு எவ்வளவு காஸ்ட் ஆகுதோ எல்லா செலவுகளும் போன பிறகு வர ப்ராஃபிட்ல எனக்கு 1/3 கொடுத்துருங்க. அப்படிப்பட்ட ஒரு டீல் தான் அக்ஷய்குமார் பல காலமா பண்ணிட்டு இருக்காரு. அதே மாதிரி தான் வந்து அமீர் கான் அவர்கள் பல காலமா அவர் இன்டர்வியூலேயே சொல்றாரு, நான் சம்பளமே வாங்கிட்டது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. நினைச்சு பாருங்களேன், எவ்வளவு ஒரு சேஃபான பிசினஸ் வந்து அமீர் கான் அவர்கள் அவர் தயாரிப்பாளர் கொடுக்குறாரு, அக்ஷய்குமார் வந்து எவ்வளவு சேஃபா ப்ரொடியூசர்ஸை காப்பாத்துறாருன்னு. இந்த ஒரு எண்ணம் ஏன் தமிழ் சினிமாவில் இருக்கிற பல நடிகர்களுக்கு இல்லை, ஏன் டைரக்டர்ஸ்க்கு இல்லை? இதுதான் என்னுடைய கேள்வி. நீங்க என்ன சொல்லலாம், எந்த வியாபாரம் பண்ணாலும் இந்த திரைப்படத்துக்கு நான் சிக்னேச்சர் இல்லாம நீங்க விற்க முடியாது. அது சேட்டலைட்டா இருக்கலாம், டிஜிட்டலா இருக்கலாம், ஹிந்தி டப்பிங்கா இருக்கலாம், இல்ல தியேட்டர்கள் ரைட்ஸா இருக்கலாம். நீங்க எந்த வியாபாரம் பண்ணாலும் என்னுடைய சிக்னேச்சரோட தான் விற்கணும் அப்படின்னு வரும்போது உங்களுக்கு அக்ரிமெண்ட் வந்துடும் போது உங்களுக்கு தெரியும் என்ன விலைக்கு அந்த படத்தை விற்கிறாங்கன்னு. அது மூலமா ஜென்யூனா இந்த படம் எவ்வளவு கலெக்ஷன் ஆச்சுன்னு உங்களுக்கு தெரிய போகுது. அதாவது ரெவன்யூ எவ்வளவு இந்த படத்து மூலமா அந்த தயாரிப்பாளருக்கு வந்திருக்குன்னு. நீங்க காஸ்ட்டும் அதே மாதிரி இன்னைக்கு பல நிறுவனங்கள் இருக்கு ஆடிட் பண்றதுக்கு. ப்ரொடக்ஷன் பண்ணும்போதே ஃபின்கிரிட் மாதிரி நிறுவனங்கள் வந்து ஆடிட் பண்ணி தான் அந்த படத்தை வந்து காஸ்ட் உங்களுக்கு தெரியப்படுத்துவாங்க. டோட்டலா ஒரு திரைப்படத்தினுடைய காஸ்ட் உங்களுக்கு தெரிய வரும். அஃபிஷியலா ப்ராப்பரா நீங்க எடுக்க முடியும். ஃபின்கிரிட் மாதிரி நிறுவனத்தை எம்ப்ளாய் பண்ணி ரெவன்யூஸ் ஃபுல்லாவே நீங்க சைன் பண்ணி டோட்டலா எவ்வளவு இந்த படத்து மூலமா ரெவன்யூ இந்த தயாரிப்பாளருக்கு வந்திருக்கும் தெரியும். அதை வச்சுட்டு நீங்க வந்து டோட்டலா இந்த படம் மூலமா எவ்வளவு நெட் ப்ராஃபிட், அதுல இன்னைக்கு இவ்வளவு ஷேர் கொடுத்துருங்க அப்படின்னு தயாரிப்பாளர் சொல்லலாம். தயாரிப்பாளர்களை ஃபைனான்சியலா காப்பாற்ற வேண்டியது இயக்குநர்கள், நடிகர்களுடைய கடமையா நான் சொல்ல விரும்புறேன். என்ன காரணம்னா, மிகப்பெரிய லெவல்ல ரிஸ்க் எடுத்து பல கோடிகளை இன்வெஸ்ட் பண்ணி படங்களை எடுக்கும்போது அவங்க டோட்டலா எல்லாத்தையும் இழந்து போகாம குறைந்த நஷ்டத்தோட போறதுக்கு ஒரே வழி என்னன்னா நீங்க லாபத்துல பங்கெடுக்கிறதா. இப்போ உங்களை வச்சு ஒரு படத்தை எடுத்து மிகப்பெரிய சம்பளமும் கொடுத்து படம் தோல்வி அடைஞ்சிச்சுன்னா டோட்டல் லாஸும் ப்ரொடியூசர் மட்டுமே எடுக்கிறது எந்த விதத்தில் நியாயம்? உங்களை நம்பிதான் பல கோடிகள் செலவில் ஒரு திரைப்படத்தை தயாரிப்பாளர் எடுக்கிறாரு. அப்போ அவருடைய ரிஸ்க்ல கொஞ்சமாவது நம்ம ஷேர் பண்ண வேண்டாமா? நீங்க லாஸை எடுத்துக்கணும்னு நான் சொல்ல மாட்டேன். அதாவது ஒரு திரைப்படம் என்பது ஒரு ப்ரொடியூசருடைய பேபி தான். அவர் வந்து அந்த படத்தை எடுக்கும்போது அதுல ஏதாவது நஷ்டம் வந்ததுன்னா அதை அவர் தான் ஏற்றுக்கணும். ஆனால் அந்த ப்ராஃபிட் வரும்போது நான் ஷேர் எடுத்துக்கிறேன், உங்களுடைய லாஸை குறைக்கிறதுக்காக நான் மொத்த சம்பளத்தை எடுத்துக்காம ஒரு குறைந்த சம்பளத்தை எடுத்துக்கிறேன், அது பிறகு நான் வந்து ப்ராஃபிட் ஷேர் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த தயாரிப்பாளருடைய ஓவரால் இன்வெஸ்ட்மெண்ட் குறைஞ்சிரும். இப்போ சமீபத்தில் டான் பிக்சர்ஸ் அந்த மாதிரி தான் அவங்களோட டீல்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பல செய்திகள் வருது. அஃபிஷியலாக நம்மளுக்கு தெரியல. பராசக்தி படத்தையும் ப்ராஃபிட் ஷேர் முறையில தான் சிவகார்த்திகேயன் அவர்கள், ரவிமோகன், அது பிறகு வந்து சுதா கொங்கரா ப்ராஃபிட் ஷேர் மூலமாக தான் டான் பிக்சர்ஸ்ல அந்த படத்தை சைன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆக்சுவல் என்ன நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அப்படிதான் அவங்க வந்து அந்த டீல் பண்ணியிருக்காங்கன்னா மிக சிறப்பான விஷயம். அந்த பெஞ்ச் மார்க்கை எல்லா ப்ரொடியூசருக்கும் ஃபாலோ பண்றதுக்கு நடிகர்கள் ஒத்துழைக்கணும், இயக்குநர்களும் ஒத்துழைக்கணும் தான் நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா ஒரு தயாரிப்பாளர் மிகப்பெரிய நஷ்டம் அடைஞ்சு இந்த தொழிலை விட்டே போகாமல் இருக்கணும்னா மிக முக்கியமான விஷயம் அவர் பெருசாக நஷ்டம் அடையக்கூடாது. கொஞ்சம் நஷ்டம் வந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. அதாவது ஒரு திரைப்பட தொழிலே வந்து ஒரு ரிஸ்கான தொழில் தான். அதில் ஒரு 20% 30% லாஸ் வந்தால் ஓகே, ஒரு தயாரிப்பாளரை மேனேஜ் பண்ணி வந்துட முடியும். ஆனால் 80% 90% லாஸ் வந்தால் அந்த தயாரிப்பாளரால் மீண்டு எழுந்து வர முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழலை வராமல் இருக்கணும்னா பாப்புலரான நடிகர்களும் இயக்குநர்களும் கண்டிப்பாக ப்ராஃபிட் ஷேர் முறையில் தயாரிப்பாளர்கள் பயணிச்சாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். தமிழ் சினிமாவுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா சம்பளங்களை மிக பெருசாக கொடுக்கணும்னு ஒரு நடிகரோ இயக்குனரோ கேட்கறதுல எந்த தப்பும் இல்லை. ஆனால் எந்த அளவு அவர் ப்ரொடியூசருடைய ரிஸ்க்ல பார்ட்டிசிபேட் பண்றாரு அதுதான் மிக முக்கியம். என்னுடைய மார்க்கெட் இவ்வளவு பெருசாக எக்ஸ்பேண்ட் ஆயிடுச்சு, அதனால எனக்கு இவ்வளவு சம்பளத்தை இன்க்ரீஸ் பண்ணி கொடுங்க, நீங்க கேளுங்க, கண்டிப்பா கேட்கறது உரிமை இருக்கு. அதை இப்படி டிவைட் பண்ணி கேளுங்க. ஒரு பேசிக் சம்பளம் கொடுத்துருங்க, மீதி வந்து எனக்கு ப்ராஃபிட் ஷேர் மூலமா கொடுங்க. உங்களுக்கு ஒருவேளை ப்ராஃபிட் வரலன்னா நோ ப்ராப்ளம், எவ்வளோ ப்ராஃபிட் வந்திருக்கோ அதை ப்ரொபோஷனேட்டாக எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாலே போகிறோம், பல தயாரிப்பாளர்கள் காப்பாற்றப்படுவார்கள். மிக முக்கியமாக பெரிய பட்ஜெட்டில் எடுக்கிற எல்லா தயாரிப்பாளர்களும் இந்த முறை வந்ததுன்னா போகிறோம் தமிழ் சினிமாவில் பெருசாக அவங்களோட பிரச்சனையெல்லாம் சால்வ் தான் நான் எதிர்பார்க்குறேன். இன்னைக்கு இந்தி cinema மட்டும் இல்லைங்க, தெலுங்கு சினிமாலும் இந்த மாதிரி தான் ப்ராஃபிட் ஷேரிங்கில் பல நடிகர்கள் நடிச்சிட்டு இருக்காங்க, பல இயக்குநர்களும் ப்ராஃபிட் ஷேரிங்கில் தான் ப்ரொடியூசர்ஸோட ஒர்க் பண்ணுறாங்க. ஆனால் தமிழ் சினிமாவில் மட்டும் இந்த முறை இன்னும் பிரபலமாக ஆகல. டான் பிக்சர்ஸ் மட்டும் தான் ஒரு திரைப்படத்துக்கு இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க சொல்றாங்க. அது எல்லா தயாரிப்பாளர்களும் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னா நடிகர்களும் இயக்குநர்களும் முன் வரணும். அப்படி முன் வந்தாங்கன்னா தமிழ் சினிமாவுடைய ஃபியூச்சர் மாறும், பல புதிய முயற்சிகள் எடுக்கப்படும். பெரிய லெவலில் பிரம்மாண்டமாக படம் எடுக்கிறதுக்கும் தயாரிப்பாளர்கள் தயங்க மாட்டாங்க. ஏன்னா பிரம்மாண்டமான ஒரு தயாரிப்பு என்பது சம்பளங்கள் மூலமா இல்லை, அந்த படைப்பு மூலமா தான். அந்த படைப்பு பிரம்மாண்டமா விஷுவல்ல ப்ரொடக்ஷன் வேல்யூஸோடு இருக்கும்போது அந்த திரைப்படத்துக்கு பெரிய வெற்றிகள் வரும். அப்படிப்பட்ட வெற்றிகள் வரும்போது ப்ராஃபிட்டும் வரும். அந்த ப்ராஃபிட்ல நடிகர்கள் இயக்குனரும் அவங்க ஷேரும் எடுத்துக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு சேஞ்ச் வந்தால் தான் தமிழ் சினிமாவுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். நடிகர்களும் இயக்குநர்களும் கேட்கிற சம்பளங்கள் தமிழ் சினிமாவுக்கு மிகப்பெரிய பேர்டனா இல்லாம ஒரு பெரிய சப்போர்ட்டிவா மாறணும். அதுக்காக தான் இந்த எபிசோட்ல சம்பளங்கள் எந்த அளவு பிரச்சனைகளை தமிழ் சினிமா தயாரிப்பாளர்கள் உருவாக்கிட்டு இருக்கிறத பத்தி நான் டீடைலா பேசினேன். உங்களுக்கு இந்த எபிசோட் பிடிச்சிருக்க நம்புறேன். சினிமா சென்ட்ரலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மிக முக்கியமா உங்க கமெண்ட்ஸ் கீழே பதிவு பண்ணுங்க. Thank you so much for வாட்சிங் cinema central.